வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பழனி ரூட்லேருந்து அப்படியே நமக்கு மதுரைக்கு வந்து போக போகிறோம். ஸோ சொல்லப்போனால் நம்மளோட ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், லாஸ்ட் ரைடு தான் நம்ம மதுரைக்கு கிளம்புறோம். இதில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு போர்டில் போட்டாங்க. என்ன போட்டிருந்தான்னா, கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து புலி வந்து கிராஸ் ஆகும், நீ தான் சேஃப்டியாக இருந்ததுன்னா அது உன் இஷ்டம், நின்றுனா சாப்பிட்டா சாப்பிட்டதான், இல்லை அடித்தா அடித்ததான், சொல்லப்போனால் நீ மூவிங்லேயே இரு, உன் அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டார்டிங் அந்த வசனத்தையே கொடுத்துருந்தான். நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, வந்தால் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மழை பயங்கர விடுவேனாங்குது, விடமாட்டேன், நீ வாட்ட போயிட்டே இரு, நான் மழை பெஞ்சிட்டே இருப்பேன்னு சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்ல வேளை நாங்கள் சேஃப்டியாக வந்து எப்படி மழை பெய்யும், அங்கே நம்ம ஊர்லேயே மழை பெய்யுது, அங்கே பெய்யாமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் ஜாக்கெட்டோட தான் போயிருந்தோம். ஸோ போட்டுட்டு தான் உட்காந்துருக்கேன். ஆனாலும் எனக்கு வந்து பயங்கரமாக அடிக்குதுங்க. முன்னாடி ஓட்டுறவனுக்கு ஹெல்மெட்டு கொடுத்துட்டேன். பட் எனக்கு ஹெல்மெட் இல்லாதனால மூஞ்சில் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சு. நான் சொல்லிகிட்டே இருந்தேன், என் மூஞ்சில் வந்து பயங்கரமாக வந்து தண்ணி அடிச்சுட்டே இருக்குடா. ஒரு கட்டத்தில் அந்த ஃபேஸோட ஸ்கின் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் மெதுவாகவே போ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோன்னா ரொம்ப அவனும் ரொம்ப மெதுவாக தான் போனாலும் நம்ம போக வேண்டிய தூரம் கொஞ்சம் தூரம், அதனால் நைட்டுக்குள்ளே சீக்கிரமாக ரீச் ஆயிடணும், இந்த இடத்த விட்டு வெளியேறிடணும், இல்லைன்னா நமக்கு டேஞ்சர் இன்னமும் அதிகம்தான் அப்படின்றதுனால சரி ஓட்டுறா நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் கான்செப்டில் ஓட்டிகிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து இந்த ஜேர்னி வந்து டக்குன்னு இது கடந்து போயிடணும், ஒரு இடத்துல நிற்கவும் கூடாது, ரொம்ப நேரம் ஸ்லோவாகவும் போகக்கூடாது. காரணம் நான் சொன்ன மாதிரி தான், எந்த நேரத்தில் வேணால் புலி வந்து கிராஸ் ஆகும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ நமக்கு நடக்க வேண்டாம், ஆல்ரெடி ஒரு மானை பார்த்தாச்சு போதும், நமக்கு இந்த அனிமலை பார்த்ததே போதும், புலிலாம் பார்க்க வேணாம், அது நம்ம வந்து இந்த கூண்டில் அடைச்சிருக்கிறத பார்த்தாலே போதுமானது, நேரெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ ஃபாஸ்ட்டாக ஓட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை வந்து குனிஞ்சிக்கிட்டே இது பண்ணி ஓட்டிகிட்டே இருக்கோம். ரைடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லப்போனால் அட்வென்ச்சர் தாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே அட்வென்ச்சராக தான் நடந்துருக்கு. ஹாட் ஏர் பலூனும் ஒரு அட்வென்ச்சர் தான். ஏன்னா லாஸ்ட் எண்டில் போய் நம்ம நிப்பாட்டும் போது வந்து ஒரு சேக்கிங் நடக்கும். அந்த சேக்கிங்கில் ஒரு புடிமானமே இருக்காது. நம்ம ஒரு பக்கம் கேமராவையும் பிடிக்கணும், ஒரு பக்கமும் நம்ம சேஃப்டியும் பார்த்துக்கணும். ரெண்டு இது பார்க்கும்போது சேஃப்டி இல்லை ஒன்று. ரெண்டாவது அந்த ஜிப் லைன்லையுமே என்னோடய ஹேண்டை வந்து ஒரு கண் நல்லா இறுக்கி பிடிச்சா தான் நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருது. அது அந்த கூட நம்ம எப்பயாவது ரோப்பையாவது பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுலேயுமே ஒரு பதட்டத்தை தான் கொடுத்து சொல்லப்போனால் அட்வென்ச்சராகவே இந்த ரைடு வந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் ஓகே, பண்ணி பார்ப்போம், அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றக்காண்டி தான் ஒவ்வொன்றுமே ட்ரை பண்ணேன். எல்லாமே சக்ஸஸ். இப்போ லாஸ்ட்டில் பார்த்தா மழை வந்தாலும் போயிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் மழையில் ரொம்ப குளிர்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஃபேஸ் மட்டும்தான் அந்த இது நடக்குது. மற்றபடி மொத்தமாக ரெயின் ஜாக்கெட் போட்டதுனால பெருசாக ஒன்றும் தெரில, அப்படியே போயிட்டே இருக்கேன். சரி ஓகே, நம்ம கேமரா கொஞ்சம் கீழே வச்சு எடுப்போம், எப்போ பார்த்தாலும் மேலே வச்சவே நம்ம ஆங்கிள் எடுக்கணும்னுட்டு கீழே வச்சு ரோட்டோடு வச்சு எடுக்கிறேன். அந்த மழை துளியெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் நம்மளோட வாட்டர் ப்ரூஃப் கேமரா தான், ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது வாட்ட போய்கிட்டே இருக்குது. ஓகே, கமெண்டில் வந்து இப்போதைக்கு ஓரளவுக்கு நம்ம வியூவர்ஸ்லாம் ஓரளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா தான் இருக்குது கேட்க. ஓகே, இன்னுமே அது அப்படியே சரி எப்படி சொல்கிறது சொன்னால் இன்னும் நம்மளோட எய்ம் வந்து பயங்கரமான எய்மு. ஸோ லடாக் போகிற பிளான் பண்ணிக்கிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே வந்து மானிட்டேஷன்லாம் பண்ணி ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டோம்னா கண்டிப்பாக லடாக் போகலாம். ஸோ இந்த வீடியோ இந்த அளவுக்கு நீங்கள் விரும்பி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லடாக் போகலாம், அந்த இடத்த இந்த இடத்தெல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த இடத்த சர்ச் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவை எடுத்து போடுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது தான் இன்னும் நான் வளர முடியும். ஸோ வளர வளர உங்களுக்கும் தேவையான இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க முடியுங்க. ஓகேங்களா? ஓகே, இயற்கை காட்சியில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மழையிலையும் நான் வந்து ரசிச்சுக்கிட்டே தான் வந்தேன். சைடு வியூலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரீசெண்டாக ஒரு யானை மலையில் கூட போட்டிருந்தோம், அருவி வர மாதிரி. அதே சேம் கான்செப்ட் இங்கே வந்து ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலையில் வந்து அவ்வளோ ஒரு அருவியை கொட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. சாதாரணமெல்லாம் கொட்டலை, ஏன்னா அங்கே எடுத்த விட இங்கே கூட எடுத்துக்கலாம் போல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் போக முடியாது, ஏன்னா ஃபுல்லாக காடுங்க, எல்லாமே அனிமல்ஸ் வாழ்கிற ஒரு இடம். அதுக்கு நம்ம போனால் மாட்டின மாதிரி தான், சொல்ல போனால் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதான். ஏன்னா எந்த ரூட்டும் கரெக்டாக இருக்காது. ஆனால் பெரிய ஒரு காட்டுக்குள்ளே ஆனால் ப்ராப்பராக அந்த ரோடெல்லாம் போட்டு வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எத்தனையோ பேருக்கு இந்த இடத்துல வந்து புலிகள் வந்து அடிச்சிருக்கு, யானைகள் வந்து மறைச்சிருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. அதை தாண்டி தான் போயிருக்காங்க நிறைய பேர். பஸ்ஸில் இருக்கிறவங்க சேஃப்டி அப்படியே இருந்துக்குவாங்க. என்னதான் யானை முட்டினாலும் ரொம்ப சேதாரம் இல்லை, அது மதம் முடிச்சா மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி சிங்கம் புலி அந்த மாதிரிலாம் வந்து சிங்கம் இருக்காது, புலி வந்து இருக்கும். அந்த புலி வந்து நம்ம இருக்கும்போது நம்ம கண்ணை சன்னல் எல்லாத்தையுமே சாத்தி இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பைக்கில் போகிறவங்களுக்கு பிரச்சனையே கேட்டால் கண்டிப்பாக அது நம்மளை சாப்பிடுமோ, அது அடுத்த பட்சம் பசியில் இருக்கும்போது. ஆனால் நம்ம வந்து ஒரு அடி அடிக்குங்க, அந்த நெகத்தால் கீறி ஒரு அடி அடிக்கும். அது நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷன், நம்ம கீழே விழுந்து கிடப்போம், அது பெரிய ஒரு இது.
புலி வந்து தைரியமானதான்னு கேட்டால் தைரியமானதான் இல்லைன்னு சொல்லலை, சிங்கத்தை விட பவர்ஃபுல்லானது. என்ன ஒரு இதுனா வந்து காட்டுக்கு ராஜா எல்லாரும் ஏன் சிங்கத்தையே சொல்கிறாங்கன்னா ஒரு 3 தியரி சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்ச தியரி மட்டும் நான் சொல்கிறேன். இந்த காட்டுப்பகுதியில் போகும்போது என்னென்னா, ஒரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கம் வந்து எனக்கு வேட்டையாடிச்சுன்னா அதுக்கு தேவையான உணவை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை அப்படியே போட்டுட்டு போயிருங்க, மிச்சம் உள்ள விலங்குகளை அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்குங்க. ஒன்று இதில் என்ன தெரியுதுன்னா, தானா தின்னி இல்லை சொல்லுவாங்க எங்கள் ஊரில், தானா தின்னி இல்லை, அதுவும் சாப்பிடும் மற்றவங்களும் கொடுக்கும். ஆனால் புலி வந்து அந்த விஷயத்தில் அப்படி இல்லை. அதுக்கு வேட்டையான உணவை அதை எடுத்துகிட்டு போய் மரத்தில் மேலே வச்சு அதுவே சாப்பிட்டு முடிச்சிடும், மற்றபடி போட்டுட்டுலாம் போகாது. ரெண்டாவது என்ன சொல்ல வராங்கன்னா, டீம் ஒர்க்காக ஒர்க் பண்ணும். சிங்கம் வந்து போனால் மொத்தமாக போகும், போய் அந்த இடத்த இது பண்ணும். அப்புறம் தனியாக போனாலும் தைரியமாக போகும். ஆனால் புலிக்கிட்ட அந்த இது இருக்குமான்னு கேட்டால் இல்லை. அதனால தான் சிங்கத்தை விட வலிமையானது புலி, ஆனாலும் காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்னு ஒரு தியரி வைக்கிறாங்க. ஸோ எனக்கு இந்த தியரியில் அந்த இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
என்னடா இப்படி வர ஆரம்பிக்குது இப்போ.
எனக்கு தேவையான உணவு கிடச்சிருச்சுப்பா, மிச்சத்தை நீ எடுத்துக்க, முடிஞ்சு போச்சு, அதை நான் அழுகிற வரைக்கும் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாது, அது வந்து நஞ்சு தான் அப்படின்றனால இந்த தியரி எனக்கு எப்பவுமே பிடிக்கும்.
கடைசி வரைக்கும் நமக்கு யானையை காட்டலே காட்டலையேடா.
ஸோ my favourite சிங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல புலிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் இன்ன வரைக்கும் பார்க்கல. ஸோ மானு, யானை, காட்டு எருமை இதெல்லாம் பார்த்தாச்சு. புலி இன்னும் என்னைக்கு நம்ம ரைடு பண்ணும்போது வரும்போதுன்னு தெரில. ஸோ எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? So no problem. இப்போ பார்த்தீங்கன்னா மழை ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சுங்க, நல்லாவே குறைஞ்சிருச்சு. நல்லா ஓரளவுக்கு ரொம்ப சேக்கிங் ஆகுது வண்டியில் ஓட்டுறதுனால. நான் பேக்கில் தான் உட்காரேன், என் ஃப்ரெண்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. பயங்கர சேக்கிங்காக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் ரொம்ப இயற்கையாக என்னமோ கொடையை வந்து நம்ம மேலே பிடிச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சாட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் சேக்கிங் பயங்கரமாக நடக்குது. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப குலுங்குறதுனால இதாக தான் இருக்குது. இதில் ஆல்ரெடி ஸ்டெபிலைசேஷன் இருந்தாலும் அந்த அளவுக்கு குலுங்குறதுனால அது கொஞ்சம் ஆடி தான் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா கைஸ்? ஓகே. ஓரளவுக்கு இங்கே குறைஞ்ச மாதிரி இருக்குது. இன்னும் போக போக தான் தெரியும் எப்படி இருக்குன்னு மழை. இந்த இடத்துல ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு வரலாம், ஆப்போசிட்டில் ஒரு பஸ்ஸு வந்துச்சுன்னா மாட்டிக்கிட்டோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரோடோட வசதி இருக்குது. கீழே இறங்கும்போது மழை பெஞ்சிருந்துச்சுன்னா மாட்டிக்குவாங்க. சொல்லப்போனால் அப்படியே உள்ளே இறங்கிரும், ரொம்ப பெரிய பிரச்சனை. நான் ஒரு இடத்துல அப்படி நடந்துச்சு, நான் பார்த்தேன். ஐயோ இப்படி மாட்டிக்கிச்சுன்னா என்னடா பண்ணுவாங்க அப்படி யோசிக்கும்போது ரொம்ப அந்த இடத்துல திணறி தான் வந்து எல்லா பேரும் சேர்ந்து அதை தள்ளி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா, 2 பஸ்ஸு வரும்போது பிரச்சனை தான். சொல்லப்போனால் பஸ்ஸாக வர்றதை விட காராக வர்றதை விட இந்த ரோட்டில் மட்டும் நான் சொல்கிறது மூணார் டு மதுரைன்னு போடும்போது இறைச்சிப்பாரா ஃபால்ஸை பார்த்துட்டு palani road வழியாக போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து பைக்கில் போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா மிச்சம் எல்லாருமே எங்கள் கூட வந்தவங்க தான், எல்லாருமே பின்னாடி நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா 4 வீலர் போக முடியாது. நாங்கள் பைக்காக டக்கு டக்குன்னு பூந்து பூந்து ஈஸியாக வந்துட்டோம். அது எங்களோட அட்வான்டேஜ், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை. சொல்லப்போனால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், எத்தனை மணி நேரமாக நிற்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அசால்ட்டாக சொன்னாங்க, 4 மணி நேரமாக ஒரே இடத்துல தம்பி நிற்கிறோம் அப்படின்னாங்க. சங்கடமாக இருந்துச்சுட்டு 4 மணி நேரம் எப்பட்றா, நாங்கள் ஒரு 5 நிமிஷம் இதானா கூட டென்ஷன் ஆயிடுவோம்டா, பரவாயில்ல இவ்வளோ நேரம் நிற்கிற, சரி பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவட்ட கிளம்பணும். ஸோ நம்மளுக்கு பைக்னால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ரைட் பண்ண. அதனால் சேஃப்டியாக பண்ணுறதுக்கு எந்த ரூட்டு கரெக்டாக இருக்குமோ அதுக்கு போய்க்குங்க. சேஃப்டி இல்லாத ரோட்டுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் பைக் ரைட் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ ரைடு அப்படியே அப்படியே அழகாக போயிட்டே இருக்காப்புல. என் ஃப்ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிட்டா நான் எதுவுமே சொல்லலை. இல்லைன்னா சொல்லிடுவேன், கத்திடுவேன், இல்லைன்னா ஷோல்டரை பிடிச்சிருவேன், பங்கு மெதுவாக போ, எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால் அவனும் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக போய்க்கிருக்காப்புல. 2 பேரும் ரெயின் கோட் போட்டிருக்கோம். அவன் ப்ராப்பராக ஹெல்மெட் போட்டதுனால அவனுக்கு ஃபேஸில் வந்து அடிக்கலை. எவ்வளோ ஃபோர்ஸில் தண்ணி அடித்தாலும் அவனுக்கு வந்து அடிக்கலை. அதனால் எனக்கு மட்டும்தான் அடிக்குது. இருந்தாலும் நம்ம வியூவர்ஸுக்கு இந்த இடத்துல நம்ம போகும்போது எப்படி இருக்குன்றக்காண்டி அந்த கோப்ரோவில் அந்த சேஃப்டி இதெல்லாம் மாட்டி அழகாக வீடியோ எடுத்தேன். சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ ஒர்த்து தான். ஆனால் இயற்கை வந்து பயங்கரமாக இருக்குது. நீங்கள் ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் வந்தால் தான் ரசிக்கவே முடியும். அட்வென்ச்சராகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் வந்தால் தான் அந்த அட்வென்ச்சரை ரசிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி அந்த குடை வந்து நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த இடம் தாங்க. அப்படியே நமக்கு அழகாக அந்த மரமே வந்து நம்ம குடை மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மரம் வந்து வெட்டி கீழே கிடக்கிறதோ அப்படிலாம் இல்லை. ரொம்ப ப்ராப்பராக இருந்துச்சு ரோடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ரைடும். ஓகே, டே இந்தா மரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரத்தை கூட எங்கள் வீட்டில் கூட வளர்க்கலான்னு எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ அழகாக நிழல் கொடுக்குது. நம்ம வீட்டில் வச்சோம்னா என்னைக்காவது வீட்டில் வரும்போது அப்படியே 4 சேரை போட்டு அப்படியே உட்காந்துட்டு ரிலாக்ஸாக பேசிட்டு அப்படி போகலாம். இந்த மரம் கூட விதை கூட கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு தாட் தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் எனக்கு இயற்கை கூட ரொம்ப மூழ்கி போயிட்டேன் போல். சொல்லப்போனால் அதான் உண்மை. நல்லா இருக்குங்க. இதை பார்த்தீங்களா, அந்த மரத்தெல்லாம் பாருங்கள். ஐயோடா என்ன ஒரு அழகு. இவ்வளோ அழகெல்லாம் விட்டுட்டு நம்ம மாட்ட சம்பந்தமே இல்லாததெல்லாம் ஓடிக்கிட்டு கிடக்குறோம். இப்போ சொல்லும்போது ஒரு டைலாக் ஞாபகம் வருது.
உனக்கு தேவையானது என்னன்ற போது ஒருத்தன் ஒரு சொல்கிறான், சாமி உனக்கு இதாண்டா தேவை அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் எனக்கு இதான் தேவைன்னு சொல்லிட்டு ஓடுற கூட்டத்தில், சொல்லப்போனால் முட்டாள் ஓடுற கூட்டத்தில் நானும் ஒருத்தன்டா அப்படின்னு சொல்லும்போது அதில் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, எல்லாரும் ஓடிக்கிட்டே கிடக்கணும், ஆனால் எதுக்காண்டி ஓடுறோம்னு லாஸ்ட் வரைக்கும் தெரியாமல் செத்து போயிடுறோம். அதான் உண்மை. ஆனால் இயற்கையோ நமக்கு பர்பஸ் ஆஃப் லைஃப், நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இதுவே தெரியாமல் ஓடிக்கிட்டே கிடக்கிறோம். அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஒருத்தன் வந்து மனுஷனாகவே வாழ்கிறான். சில பேர் வாழ்கிறாங்க, சில பேர் வந்து நான் தான் பெரிய ஆளுன்றக்காண்டி வாழ்கிறாங்க. அது வாழ்க்கையே இல்லை. இன்னொருத்தவங்களை வந்து நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற மாதிரி நம்ம விஜய் ஆண்டனி சொல்லுவாள்ல, நீ ஏன் ஜெயிக்கணும்னு நினைக்கிற, அப்புறம் நீ ஜெயிச்சா இன்னொருத்தர் தோற்று போகிறாங்க, ஏன் அவன் தோற்று போகணும், ஜெயிக்க நினைக்காத, வாழு, உனக்கு கொடுத்துருக்க வருஷத்தில் வாழ்ந்துட்டு போடா, தேவையில்லாமல் என்ன எல்லாமே என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டுனா நீ போனதுக்கப்புறம் இன்னொருத்தன் எவனோ ஆண்டுக்கு இருப்பான் தங்கமே. நீ ஒன்று கடனாக வச்சுட்டு போட்டுனா கடனாளி ஆளுங்க, இல்லைன்னா உன் பேரை ஆளுங்க, அவ்வளோதான். அவன் உழைக்க மாட்டேன், அப்படியே சொகுசாக வந்துட்டு போயிடுவேன். மற்றபடி உன்னோட வாழ்க்கையை நீ வாழு. நான் மோட்டிவேஷனாக பேச நினைக்காதீங்க, எனக்கு இது பேசணும்னு தோணுச்சு இந்த ரைடில், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, ஓரளவுக்கு ரைடு நல்லபடியாக போயிட்டு தான் இருக்குது. So no problem. So மழை வந்தாலும் ரைடை சூப்பராகவே கண்டினியூ பண்ணுறோம். ஓகேங்க, ஓரளவுக்கு பைபாஸில் வந்தாச்சு. ஸோ நல்லபடியாக போய்க்கிருந்த ரைடு ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனால் நமக்கு இல்லை, ஒரு கார்காரங்களுக்கு. ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை ஃபுல்லாமே பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் பேசுகிறேன், கண்டிப்பாக பேசுகிறேன், தமிழ்லைனில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? போயிட்டு வரேன், பாய்.